வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு அடிப்படையான கேள்விய பார்க்க போறோம்.
ஆமா, ஒரு பெரிய கேள்வி.
ஜே. கிருஷ்ணமூர்த்தியோட ஒரு குறிப்பிட்ட யூடியூப் பேச்ச வச்சு அவர்கிட்ட கேட்கப்பட்ட ஒரு நேரடியான கொஞ்சம் மிரட்டலான கேள்வியை ஆராய போறோம். கடவுள் இருக்கிறாரா இல்லையா? தயவு செஞ்சு ஆமா இல்லைன்னு நேரடியா சொல்லுங்க.
நேரடியா பதில் வேணும்னு கேட்டிருக்காங்க.
ஆமா, இது வெறும் தியாலஜி டிபேட் இல்ல. கடவுள், நம்பிக்கை, பயம், அன்பு, அப்புறம் முக்கியமா சுய சார்பு பத்தின கிருஷ்ணமூர்த்தியோட ஆழமான கொஞ்சம் சவாலான கருத்துக்களை இந்த பேச்சின் மூலமா புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி, அவர் முன்வைக்கிற வாதங்கள் நிச்சயமா நம்மளை யோசிக்க வைக்கும்.
கிருஷ்ணமூர்த்தியோட அணுகுமுறை கொஞ்சம் வித்தியாசமானது இல்லையா?
ஆமா, அவர் பாத்தீங்கன்னா பதில்களை விட கேள்விகளை தான் அதிகமா முன்வைப்பார். நாமளும் அதையே முயற்சி பண்ணுவோம்.
ஓகே.
கடவுள் அப்படிங்கிற வார்த்தை நமக்குள்ள என்ன எண்ணங்களை தூண்டுது, நம்பிக்கைனா என்ன, இதையெல்லாம் கிருஷ்ணமூர்த்தி எப்படி பார்க்கறாருன்னு ஆராய்வோம்.
சரி.
முக்கியமா ஒன்னு சொல்லணும், இங்க நாம அவர் பார்வையை அலசுறோம். அது சரின்னோ தப்புன்னோ சொல்ல வரல.
புரியுது. ஜஸ்ட் அவர் எப்படி இதை அணுகுறாருன்னு பாக்குறோம்.
ஆமா, அந்த கடினமான கேள்வியை அவர் எப்படி எதிர்கொள்றார், அதுக்கு பின்னால இருக்கிற லாஜிக் என்னன்னு புரிஞ்சிக்க முயற்சிப்போம்.
சரி, ஆரம்பிக்கலாமா? கிருஷ்ணமூர்த்தி ஆரம்பிக்கிற இடமே ரொம்ப அடிப்படை, ஆனா கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம். அவர் கேக்குறார், கடவுளை யாரு கண்டுபிடிச்சது? கடவுள் நம்மள படைச்சாரா, இல்ல நம்ம சிந்தனை தான் கடவுளை படைச்சுதா? இதுவே பெரிய கேள்வி இல்லையா?
ஆமா, இது ஃபவுண்டேஷனே கேள்வி கேட்கற மாதிரி இருக்கு.
அவர் பண்டைய கிரீக்கர்கள், சுமேரியர்கள் காலத்துல இருந்தே ஏதோ ஒரு வடிவத்துல கடவுள்ன்ற கருத்து இருந்திருக்கலாம்னு ஏத்துக்கிறாரு. ஆனா நம்ம உபநிடதங்கள்ல கூட கடவுள்ங்கிற சொல் ஒருவேளை அப்புறமா சேர்க்கப்பட்டிருக்கலாமோன்னு ஒரு சந்தேகத்தை எழுப்புறார்.
ஓ, அப்படியா?
அதாவது இது மனுஷ வரலாற்றுல ஒரு லேட்டர் இன்வென்ஷனா இருக்குமோன்னு கேக்குறார்.
இங்கதான் கிருஷ்ணமூர்த்தியோட வாதம் இன்னும் ஷார்ப் ஆகுது. அவர் லாஜிக் என்னன்னா, சர்வ வல்லமையுள்ள, எல்லாம் தெரிஞ்ச, கருணையே வடிவான, நீதியும் நல்ல குணமும் நிறைஞ்ச ஒரு சக்தி நம்மள அவரோட சாயல்ல படைச்சிருந்தா, நாம ஏன் இவ்ளோ கஷ்டம், குழப்பம், பொறாமை, பேராசை, வன்முறையோட இருக்கோம்?
கரெக்ட். அது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
அந்த முழுமையான சக்தியோட ஒரு பாகமா நாம இருந்தா நாமளும் அன்பு, கருணை, ஒரு நித்திய தன்மையோடு தானே இருக்கணும். ஆனா ரியாலிட்டி அப்படி இல்லையே.
இல்லையே.
இந்த முரண்பாடு தான் மனுஷன் தன் பயம், தேவைக்காக கடவுளா படைச்சான் அப்படிங்கிற முடிவுக்கு அவரை கொண்டு வருது.
அப்போ இது நம்ம பயத்தோட வெளிப்பாடா?
ஆமா, இத விளக்கல இந்தியால மட்டுமே சுமார் 3 லட்சம் கடவுள்கள் இருக்கிறதா சொல்றத சுட்டி காட்டுறார்.
ஓஹோ, 3 லட்சமா?
ஆமா, இது கடவுள்ன்ற கான்செப்ட் எவ்வளவு மனுஷனை சார்ந்திருக்கு, எவ்வளவு வெரைட்டியா இருக்குன்னு காட்டுதுன்னு சொல்றார்.
அப்போ கிருஷ்ணமூர்த்தி சொல்றது படி நம்ம பயம்தான் கடவுளை உருவாக்குச்சா?
அவர் சொல்ற அந்த கான்ட்ரடிக்ஷன் ரொம்ப யோசிக்க வைக்குது.
எக்ஸாக்ட்லி.
மனுஷனோட எண்ணம் கடவுளை உருவாக்குது, அப்புறம் அதே எண்ணம் அது உருவாக்குன உருவத்தையே, அந்த கான்செப்டையே வணங்குது.
ஆமா, இது எப்படி இருக்குன்னா, கண்ணாடிய பார்த்து தன்னைத்தானே வணங்கிட்டு அதுக்கு கடவுள்னு பேர் வைக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றார்.
இது கொஞ்சம் தீவிரமான பார்வைதான். நம்ம அன்றாட நம்பிக்கை முறைகளோட இது எப்படி பொருந்துது?
இது ரொம்ப முக்கியமான புள்ளி. கிருஷ்ணமூர்த்தி கடவுள் உருவாக்கத்தை மனுஷனோட ஆழமான அடிப்படை உணர்வான பயத்தோட நேரடியா கனெக்ட் பண்றார்.
பயம், ஆமா.
வாழ்க்கை நிச்சயமில்லாதது, கஷ்டம் இருக்கு, மரணம் தவிர்க்க முடியாதது. இந்த அன்சர்டனிட்டில, தனிமையில நமக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு தேவைப்படுது.
சரிதான், ஒரு சப்போர்ட் சிஸ்டம் மாதிரி.
ஆமா, யாரோ ஒருத்தர், ஒரு சக்தி நம்மள கவனிச்சுக்கணும், வழி நடத்தணும், ஆபத்துல இருந்து காக்கணும்னு ஒரு ஆழமான ஏக்கம் இருக்கு. இந்த பயமும் பாதுகாப்புக்கான தீராத தாகமும் தான் கடவுளுங்கிற கருத்தை உருவாக்கி அதுக்கு உயிர் கொடுக்குதுன்னு கிருஷ்ணமூர்த்தி சொல்றார்.
ஓ, அப்போ இந்த பயம் பாதுகாப்பு தேடலோட வெளிப்பாடு தான் மக்கள் கோவிலுக்கு போறது, திருப்பதி மாதிரி இடங்களுக்கு போய் காணிக்கை செலுத்துறதெல்லாம்.
ஆமா, அவர் அப்படிதான் பாக்குறாரு. சின்ன கிராமத்து தெய்வத்திலிருந்து பெரிய வழிபாட்டு முறைகள் வரைக்கும் எல்லாத்துக்கும் பின்னால இந்த சைக்காலஜி வேலை செய்யுதுன்னு அவர் நினைக்கிறாரு. இது ஒரு ஆறுதல் தேடுற செயல் தானே?
ஆமா, ஆறுதல் தேடுறது தான்.
ஆனா கிருஷ்ணமூர்த்தி இன்னும் ஆழமா போய் கேட்கிறார். பயத்திலிருந்து பிறந்த ஒரு கருத்தை வணங்குறது மறைமுகமா அந்த பயத்தையே வணங்குற மாதிரி ஆகாதா?
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி.
உண்மையான காணிக்கைங்கிறது ஒருத்தரோட உள்மாற்றம், அன்பு, கருணை, புரிதல் இதா இருக்க முடியும் போது பணம், தங்கம், மாலை, பெரிய பெரிய சடங்குகள் மாதிரி வெளிப்பொருட்களை கொடுக்கறதுல என்ன உண்மையான மதிப்பு இருக்கு?
அவர் வெறும் சடங்குகளை விமர்சிக்கலையா?
இல்ல, அதுக்கு பின்னால இருக்கிற சைக்கலாஜிக்கல் மோட்டிவேஷனை, அதாவது பயத்தை கேள்வி கேட்கிறார். நம்பிக்கை எப்படி உருவாகுதுங்கிறதுக்கான ஒரு சீரியஸான சைக்கலாஜிக்கல் பார்வை இது.
சரி.
பயம் ஒரு பவர்ஃபுல்லான டிரைவிங் ஃபோர்ஸா இருந்து நம்ம நடத்தைய, நம்பிக்கைய, ஏன் நம்ம கடவுள் பத்தின கருத்துக்களை கூட உருவாக்குதுன்னு சொல்றார்.
அப்போ பயத்தை அடிப்படையா வச்ச இந்த நம்பிக்கைக்கு பதிலா கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்றாரு? கடவுளே இல்லன்னு சொல்லிடுறாரா?
இல்ல, அது அவ்ளோ சிம்பிள் இல்ல. மனுஷனால பயத்தால உருவாக்கப்பட்ட, சிந்தனையால வடிவமைக்கப்பட்ட கடவுளுன்ற கான்செப்டை அவர் ரிஜெக்ட் பண்றாரு.
ஆனா
ஆனா அவர் வேற ஒன்னு சுட்டி காட்டுறார். உண்மையான அன்பு, எந்த கண்டிஷனும் இல்லாத அன்பு, பொறாமை, பிடிப்பு, பயம் எதுவும் இல்லாத அன்பு, அதுவே புனிதமானதுங்கிறார்.
அன்புதான் புனிதமானதா?
ஆமா, அது ஒருவேளை கடவுளுக்கு ரொம்ப நெருக்கமான ஒன்னா இருக்கலாம். அப்படிப்பட்ட அன்பு ஒருத்தர்கிட்ட உண்மையா மலர்ந்தா வெளியில ஒரு கடவுளை தேட வேண்டிய அவசியமே இல்லைன்னு அவர் சொல்றார்.
அப்போ ஒரு ஐடியாவான கடவுளை நேசிக்கிறதுக்கும் உண்மையான உயிருள்ள அன்பை உணர்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு சொல்றாரா?
கரெக்ட். அந்த வித்தியாசத்தை தான் அவர் காட்டுறார்.
இங்கதான் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அன்புதான் கடவுள்னா அதை எப்படி அடையறது? இதுவும் ஒரு கோல் மாதிரி ஆயிடாதா?
நல்ல கேள்வி.
கிருஷ்ணமூர்த்தியோட ஸ்டாண்ட் இன்னும் கொஞ்சம் நுணுக்கமானது. அவர் கடவுள்ன்ற வார்த்தையை ரொம்ப கவனமா பயன்படுத்துறார், இல்லனா தவிர்த்துடுறார்.
ஓ.
அவர் முடிவிலி, எட்டர்னிட்டி அல்லது காலத்திற்கு அப்பாற்பட்ட ஒன்று, த டைம்லெஸ் பத்தி பேசுறார். அது என்னன்னு வரையறுக்க அவர் ட்ரை பண்றதில்ல.
சரி.
ஆனா அதை உணர்றதுக்கு, அதை தொடறதுக்கும் நம்ம மனசு அகங்காரம், சுயநலம், பொறாம, பயம், கடந்த கால நினைவுகள், எதிர்கால கவலைகள் மாதிரி எல்லா விதமான சுமைகள், பதிவுகள்ல இருந்தும் முழுசா விடுபட்டிருக்கணும்னு சொல்றாரு.
இது கேட்கவே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கே.
ஆமா, இது ஒரு கற்பனைக்கு எட்டாத தூய்மையான நிலை. அப்படி ஒரு முழுமையான விடுதலையை அடையிறது சாதாரண விஷயம் இல்ல.
அப்ப இது வெறும் நம்பிக்கையால வராதா?
கண்டிப்பா வராது. சடங்குகளாலேயோ ஒரு குருவை ஃபாலோ பண்றதாலேயோ வராது. ரொம்ப தீவிரமான விடாத சுய ஆய்வு, விழிப்புணர்வு, புரிதல் மூலமா மட்டும்தான் சாத்தியம். இது ஒரு வாழ்நாள் பயணம்.
பேச்சோட இன்னொரு பகுதியில ஆத்மா இருக்கான்னு கேக்குறாங்க. அதுக்கும் அவர் பதில் சவாலா தான் இருக்கு.
ஆமா, வழக்கம் போல.
அவர் திருப்பி கேக்குறார், ஏன் நம்பணும்? ஆத்மா இருக்குனோ இல்லைனோ ஏன் நம்பணும்? நாம ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிற கஷ்டம், குழப்பம், தனிமை, வலி, பயம் நிறைஞ்ச இந்த நிஜ வாழ்க்கையில ஆத்மான்னு ஒண்ணு இருக்குன்னு நம்புறதால என்ன உண்மையான மாற்றம் வந்துரும்?
ஆமா, பிராக்டிக்கலா என்ன யூஸ்னு கேக்குறாரு.
அதோட ரமண மகரிஷியோ ராமகிருஷ்ணரோ இல்ல வேற யாரோ பெரிய மனுஷங்க சொன்னாங்கங்கிறதுக்காக ஒன்னு ஏத்துக்கிறதையும் அவர் கடுமையா எதிர்க்கிறார். இது அடுத்தவங்கள சார்ந்து இருக்கிற நிலைங்கிறார்.
இதுதான் கிருஷ்ணமூர்த்தியோட டீச்சிங்ஸ்ல மையமான ஒரு விஷயம். நம்பாதீங்க, நீங்களே கண்டுபிடிங்க. இதுதான் அவர் திரும்ப திரும்ப சொல்றது.
ஓ, ஃபைண்ட் அவுட்.
ஆமா, உண்மையான ஆன்மீக தேடல்னா மத்தவங்க அனுபவத்தையோ புனித நூல்கள்ல எழுதியிருக்கிறதையும் அப்படியே ஏத்துக்கிறது இல்ல.
அப்போ என்ன?
நம்ம சொந்த மனசு எப்படி வேலை செய்யுது, நம்ம கஷ்டம், பயம், குழப்பத்தோட உண்மையான காரணம் என்னன்னு நாமளே நேரடியா கண்டுபிடிச்சு அதிலிருந்து விடுதலை அடையிறது தான்.
விடுதலை.
அவர் யூஸ் பண்ற முடிவிலி மாதிரியா வார்த்தைகளை கூட நம்பாதீங்க, நீங்களே அனுபவத்துல உணருங்கன்னு சொல்றார். வார்த்தைகள் எவ்வளோ புனிதமா இருந்தாலும் அது உண்மையை சுட்டி காட்டுற கைடு மாதிரி தான், அதுவே உண்மை இல்லைன்னு அழுத்தமா சொல்றார்.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. உண்மைனா என்ன? அது அறிவா புரிஞ்சுக்கிறதா இல்ல அனுபவமா? நம்பிக்கையோட ரோல் என்ன?
ஆமா, அது ஒரு பெரிய டிஸ்கஷன்.
இந்த சுய கண்டுபிடிப்போட அவசியத்தை சொல்ல கிருஷ்ணமூர்த்தி ஒரு பவர்ஃபுல்லான உருவகத்தை பயன்படுத்துறாரு இல்லையா? அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஓ, அந்த காடு உருவகம். ஆமா, அது ரொம்ப ஃபேமஸ். அவர் சொல்றார், நீங்க ஒரு இருட்டான அடர்ந்த காட்டுல தனியா இருக்கீங்க. பாதை இல்ல, வழிகாட்டி இல்ல. நீங்க தான் உங்க வழிய, வெளிச்சத்தை கண்டுபிடிக்கணும்.
தனியா.
இந்த காட்டுல இருந்து வளையற உங்களுக்கு என்ன தேவை? கடவுள் மேல நம்பிக்கையா? இல்ல. குருவோட வழிகாட்டுதலா? இல்ல.
அப்போ என்ன தேவை?
மாறா அசைக்க முடியாத வீரியம், கூர்மையான கவனம், உள்ளுக்குள்ள இருக்கிற வலிமை, அப்புறம் எல்லாத்துக்கும் மேல உண்மையை தெரிஞ்சுக்கணுங்கிற தீராத தாகம். இதுதான் உங்களை அந்த காட்டுல இருந்து வெளியே கொண்டு வரும்னு சொல்றார்.
அப்போ கடவுள், குருக்கள், மதங்கள், சித்தாந்தங்கள், ஏன் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் உட்பட எந்த வெளி அதிகாரத்தை நம்பியிருந்தாலும் அது பலவீனத்தோட அறிகுறி அப்படின்னு அவர் நினைக்கிறாரா?
மிகச்சரியா சொன்னீங்க. கிருஷ்ணமூர்த்தியோட பார்வையில எந்த ஒரு வெளி அதிகாரத்தை, அது மதம், ஆன்மீகம், அரசியல் இதுவா வேணா இருக்கலாம், சார்ந்திருக்கிறது நம்மள பலவீனமாக்கும். நம்ம சொந்தமா யோசிக்கிற திறனையும் உண்மையை கண்டுபிடிக்கிற பவரையும் மழுங்கடிச்சிடும்.
இதுக்கு ஆப்போசிட்டா என்ன சொல்றார்?
இதுக்கு நேர் மாறா நம்ம வாழ்க்கை, நம்ம எண்ணங்கள், நம்ம செயல்கள், நம்ம புரிதல், இதுக்கெல்லாம் நாமளே முழு பொறுப்புன்னு ஆழமா உண்மையா உணரும்போது ஒரு விதமான தன்னிறைவு, தெளிவு, அசைக்க முடியாத உள் வலிமை பிறக்குதுங்கிறாரு.
ஓ, இது ஒரு பெரிய விஷயம்.
ஆமா, இத பெரிய படமா பார்த்தா இது வெளி அதிகாரங்களோட பிடியிலிருந்து விடுபட்டு தனி மனுஷனோட முழுமையான விழிப்புணர்வுக்கும் சுயசார்புக்கும் உண்மையான சுதந்திரத்துக்கும் விடுக்கிற ஒரு தீவிரமான, எந்த சமரசமும் இல்லாத அழைப்பு.
இது நிச்சயமா சுலபமான பாதையா தெரியல.
கண்டிப்பா இல்ல. இதுக்கு நிறைய தைரியமும் நேர்மையும் தேவை. ஆனா உண்மையான நிரந்தரமான விடுதலைக்கு இதுதான் ஒரே வழின்னு கிருஷ்ணமூர்த்தி நம்புறார்.
சரி, அப்போ இவ்வளவு நேரம் நாம பேசினதை வச்சு கிருஷ்ணமூர்த்தியோட பார்வையில சில முக்கியமான விஷயங்களை தொகுத்து பார்க்கலாம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்காக அவர் முன்வைக்கிற சில சவாலான கருத்துக்கள்.
சொல்லுங்க.
ஒன்னு, மனுஷன் தன்னோட பயம், பாதுகாப்பு தேடல் காரணமா தான் கடவுளை உருவாக்கியிருக்கலாங்கிறத ஆழமா கேள்வி கேட்கிறார்.
ஆமா.
ரெண்டு, வெறும் நம்பிக்கையை விட அன்பு மாதிரி நேரடியான உண்மையான அனுபவத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறாரு.
சரி.
மூணு, மதகுருக்கள், தலைவர்கள், புனித நூல்கள், கோட்பாடுகள்னு எந்த வெளி அதிகாரத்தை சார்ந்திருக்கிறதையும் கடுமையா விமர்சிக்கிறாரு. அது பலவீனத்தை தான் உருவாக்கும்னு சொல்றாரு.
ஆமா, சுயசார்பு இல்லைன்னு சொல்றாரு.
நாலு, எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு தனி மனுஷனும் தனக்கு தானே முழு பொறுப்பேத்து எந்த சார்பும் இல்லாம உண்மைய சுயமா நேரடியா கண்டுபிடிக்கணும்னு ஒரு தீவிரமான சுய பொறுப்புக்கு அழைப்பு விடுக்கிறார்.
இதுதான் சாரம்.
இந்த கருத்துக்கள் நிச்சயமா எளிதானதில்ல. ஒருவேளை நீங்க இதுவரைக்கும் வச்சிருந்த நம்பிக்கைகளையும் அசைச்சு பார்க்கலாம். இதெல்லாம் உங்க சொந்த தேடலுக்கு, உங்க கேள்விகளுக்கு எப்படி பொருந்துது, எப்படி உதவுது, இல்ல எப்படி சவால் விடுதுன்னு நீங்க யோசிக்கலாம்.
இறுதியா இந்த மூலத்தை வச்சு உங்க சிந்தனைக்கு ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். கிருஷ்ணமூர்த்தி நம்மள காட்டுல தனியா வழிகாட்டி இல்லாம நடக்க சொல்றாரு இல்லையா?
ஆமா.
ஆனா நாம வாழ இந்த உலகத்துல எத்தனையோ வெளித்தாக்கங்கள் இருக்கு.
சோஷியல் மீடியா, குடும்பம், சமூகம், பரம்பரை நம்பிக்கைகள், அரசியல் சித்தாந்தங்கள்னு பல பக்கத்திலிருந்து நம்மளை இழுக்கிற சக்திகள் இருக்கு.
உண்மைதான்.
இந்த சூழல்ல தனியா நடக்கிறதுனா உண்மையில என்ன அர்த்தம்? மத்தவங்க கருத்து, அனுபவம், வழிகாட்டுதல் எல்லாத்தையும் முழுசா ஒதுக்கிடுறதா?
இல்ல எப்படி?
இல்ல அவற்றை கண்மூடித்தனமா ஏத்துக்காம ஒரு தீவிரமான விமர்சன பார்வையோட அணுகி கடைசியில நமக்கான உண்மையை நாமளே கண்டுபிடிக்கிறதா?
இது ஒரு முக்கியமான கேள்வி.
கிருஷ்ணமூர்த்தியோட வார்த்தைகளை வெறும் அறிவா புரிஞ்சிக்கிறத தாண்டி அவர் பேசுற அந்த உள்ளார்ந்த வலிமை, தெளிவு, சார்பற்ற பார்வை, இதையெல்லாம் ஒருத்தர் தன்னோட அன்றாட வாழ்க்கையில, தன்னோட உறவுகள்ல, தன்னோட முடிவுகள்ல எப்படி நடைமுறையில வளர்த்துக்க ஆரம்பிக்கலாம்?
ஆமா, இது ஆழமா சிந்திக்க வேண்டிய, ஒருவேளை வாழ்க்கை முழுசும் தேட வேண்டிய ஒரு கேள்வி.